இந்த ஐந்தாம் தேதியில் பிறந்தவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அப்படின்றது எப்படிப்பட்ட ஒரு ஆண்டாக அமைய போகுது சார்?
இவங்க எப்படி படிப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ நான் சொல்கிறது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அவங்க வீட்டில் உள்ளவங்களுக்கு ஓகே மறந்துருப்பாங்க. படிக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஸ்கூலிங் வரைக்கும் கொஞ்சம் சுமாராக தான் இருப்பாங்க அவங்க. ஸ்கூலிங் வரைக்கும் கண்டிப்பாக இந்த தேதி பிறந்தவங்க எல்லாருமே சுமார் தான், ஒருத்தர் விடாமல். ஸ்கூல் முடிச்சதுக்கப்புறம் காலேஜ் போயிட்டாங்கன்னு வைங்க, வேறு லெவலில் இருப்பாங்க. அப்படியே தலைகீழாக மாறிடும். உங்கள் லைஃப்பில் ப்ராப்ளமே எல்லாத்தையும் நீங்கள் ரொம்ப ஓவர் அனலைசேஷன் பண்ணுவீங்க. அது ஒரு இன்டைரக்டாக அது ஒரு ரிசர்ச் மாதிரி தான் அது. அப்படி நீங்கள் நீண்ட நாளாக அது மாதிரிலாம் பண்ண ஒரு ரிசர்ச்சேஷன் வந்து இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு பெரிய மெடலே வாங்கி கொடுக்க போகுது. வீடு ரொம்ப நாளாக அமையலை, இருக்குது, அமைஞ்சு இருக்குது, சின்ன வீடாக வச்சுருப்பீங்க, அது பத்தலை. அது ஏன்னா பசங்க வளர்ந்துருச்சு இல்லையா, அப்போ பெருசாக வேணும். ஏன்னா நீங்கள் இப்போ காலேஜில் போய்ட்டு ரிசர்ச்சில் இருப்பீங்க, ஒரு பெரிய வீடு வேணும். ஸோ அதுக்கு உங்களுக்கு ஒரு தனி ரூம் வேணும். அது இல்லாமல் தவிச்சிட்டு இருக்கீங்க. அந்த கனவு வீடு இந்த ஆண்டு உங்களுக்கு அமைய போகிறது. வாழ்க்கையில் நிறைய நீ நீங்களே எதிர்பார்க்காத நிகழ்வுகள்லாம் நிறைய உங்களை உங்கள்கிட்ட வந்து சேர்வதற்கு காத்து கொண்டிருக்கிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு பல மகிழ்ச்சிகரமான செய்திகளும் உங்கள் ஆண்டை உங்களையும் மகிழ்விக்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு உங்களுக்கு சிறப்பை கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கிறது. காத்திருங்கள், நடக்கப் போகிறது, மகிழ்ச்சி கொடுக்க போகிறது. இதுக்கு முன்னாடி உங்களை வந்து நீங்கள் யார் அப்படின்னு கேட்டவங்களாம் இருந்திருக்காங்க. இப்போ யாருன்னு கேட்க வேண்டாம். ஏன்னா உங்கள் நம்பர் ஆறு, நான் யார் பாரு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உயர்ந்த இடத்துல இந்த ஆண்டு இமேஜினே பண்ண முடியாத வளர்ச்சி, அபார வளர்ச்சி. பொது வாழ்க்கையில் உள்ளவங்களுக்கு பதவி உங்களை தேடி வரும், அது கண்டிப்பாக உண்டு. நான் இந்த தேதியில் பிறந்திருக்கேங்க, நான் பொது வாழ்க்கையில் இருக்கேங்க, ரெடியாக இருங்க, பதவி உங்கள்கிட்ட வரப்போ போகுது. திடீர்னுட்டு பம்பர் போன்று jackpot போன்று இந்த ஆண்டு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை வரப்போகிறது. ஆமாம், ப்ராப்பர்ட்டிக்கு சம்மந்தப்பட்டது, ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு ரியல் எஸ்டேட் நல்லா ஒர்க் அவுட் ஆகும். ஆமாம், ஆனால் என்ன ஒன்று, உங்கள் டீல்லாம் டூ ஹையாக இருக்கும், பெருசு பெருசாக இருக்கும். அந்த ரியல் எஸ்டேட்டை சின்ன சின்னதாக பண்ணவங்க போவாங்க, நீங்கள் பெருசு பெருசாக பண்ணுவீங்க, அவ்வளவும் கிளிக் ஆயிரும்.
FORMAT NUMEROLOGY நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்களையும் FORMAT NUMEROLOGY சம்பந்தமான பதிவுகளையும் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த ஒரு பதிவு எந்தெந்த தேதிகளில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான ஆண்டு அமைய போகுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்றத பற்றின தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு ஃபார்மேட் நியூமராலஜியினுடைய தந்தை டாக்டர் மகா தன்சேகர் ராஜா அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், தொடர்ந்து வந்து ஒரு ஒரு தேதிகளுக்குமா வந்து நம்ம பதிவுகள் கொடுத்துட்ருக்கோம் சார். அதில் வந்து இந்த ஐந்தாம் தேதியில் பிறந்தவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அப்படின்றது எப்படிப்பட்ட ஒரு ஆண்டாக அமைய போகுது சார்?
கண்டிப்பாக ரொம்ப சிறப்பான ஆண்டாக இருக்கும். காரணம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நீங்கள் கூட்டினீங்கன்னா ஒன்று வந்துடும். உங்களுக்கு ஒரு கனெக்டிவிட்டி உள்ள ஒரு நம்பரு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நம் அதுக்குள்ளே இருக்கிற நம்பரு கனெக்டிவிட்டி உள்ளது. உங்களுக்கு ரொம்ப கனெக்டிவிட்டி இருக்கும். இந்த அஞ்சு பதினாலு இருபத்தி மூணாம் தேதி பார்த்தாக்கா ஆரம்பத்தில் இவங்க இந்த தேதியில் பிறந்தவங்களை பற்றி ஒரு சின்ன மேட்ரு சொல்கிறேன். அஞ்சு பதினாலு இருபத்தி மூணாம் தேதி பிறந்திருக்காங்க வைங்க, இவங்க எப்படி படிப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ நான் சொல்கிறது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அவங்க வீட்டில் உள்ளவங்களுக்கு ஓகே மறந்துருப்பாங்க. படிக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஸ்கூலிங் வரைக்கும் கொஞ்சம் சுமாராக தான் இருப்பாங்க அவங்க. ஸ்கூலிங் வரைக்கும் கண்டிப்பாக இந்த தேதி பிறந்தவங்க எல்லாருமே சுமார் தான், ஒருத்தர் விடாமல். ஸ்கூல் முடிச்சதுக்கப்புறம் காலேஜ் போயிட்டாங்கன்னு வைங்க, வேறு லெவலில் இருப்பாங்க. அப்படியே தலைகீழாக மாறிடும். ஏன்னா இந்த நம்பர் மட்டும் ஸ்லோ அண்ட் ஸ்டடி உள்ள ஒரு நம்பர். இதை எதுக்கு ஏன் ஸ்ட்ரெஸ் அழுத்தி திருத்தி சொன்னேன் அப்படின்னாக்கா, உங்கள் வாழ்க்கையும் ஸ்லோ அண்ட் ஸ்டடி தான். ஆனால் நீங்கள் காலேஜில் போயிட்டு ஃபாஸ்ட் ஆயிடுவீங்க, அது வரைக்கும் மந்தமாக தான் இருப்பீங்க. மார்க்கு கூட வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆவரேஜி ஆவரேஜுக்கு அடுத்து தான் இருப்பீங்க. காலேஜில் போனதுக்கப்புறம் முதன்மையான ஆள் ஆயிடுவீங்க. அது வந்து உங்களுடைய அதிர்ஷ்டமாக இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அதிர்ஷ்டம் கூட நினச்சிக்கிறீங்க. ஒவ்வொரு நம்பருக்கும் ஆராய்ச்சி பண்ண இந்த நம்பருக்கு கிடைச்ச ஆராய்ச்சி கூட தகவல் அதுதான். அதே மாதிரி இப்போ வந்து இந்த நம்பர், ஏன்னா உங்களுக்குள்ளே இன்டைரக்டாகவே பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் எல்லாமே ரிசர்ச் ஓரியன்டாக தான் இருப்பீங்க. இந்த நம்பருக்கு உங்களுக்கு ப்ராப்ளமே அதுதான். உங்கள் லைஃப்பில் ப்ராப்ளமே எல்லாத்தையும் நீங்கள் ரொம்ப ஓவர் அனலைசேஷன் பண்ணுவீங்க. அது ஒரு இன்டைரக்டாக அது ஒரு ரிசர்ச் மாதிரி தான். அது அது பர்சனலாக விட்டுருங்க, சப்ஜெக்ட்டுக்கு வருவேன். அப்படி நீங்கள் நீண்ட நாளாக அது மாதிரிலாம் பண்ண ஒரு ரிசர்ச்சேஷன் வந்து இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு பெரிய மெடலே வாங்கி கொடுக்க போகுது. ரிசர்ச்சுக்காக பல ஆண்டுகள் உழைச்சிங்க, பல ஆண்டு ஆக நீங்கள் அதுக்காக ஹார்ட் ஒர்க்கு போட்டீங்க. அப்போல்லாம் கிடைக்காத ஒரு அங்கீகாரம், ஒரு ரெகக்னைசேஷன் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு உங்களுக்கு கையிலே மெடலே கொண்டு வந்து கொடுக்குற ஒரு ஆண்டாக அமைப்போது. ஒரு அங்கீகாரத்தை நீங்கள் பெறப்போகிறீர்கள். மகிழ்ச்சிகரமான செய்தியை தான் கொடுத்துருக்கிறேன். நடக்க போகிறத முன்கூட்டி சொல்கிறேன். நம்ம இது வேலையாக தானே, முன்கூட்டி சொல்கிறோம், அவ்வளோதான். அடுத்து உங்களுக்குள்ள வீடு ரொம்ப நாளாக அமையலை, இருக்குது, அமைஞ்சு இருக்குது, சின்ன வீடாக வச்சுருப்பீங்க, அது பத்தலை. அது ஏன்னா பசங்க வளர்ந்துருச்சு இல்லையா, அப்போ பெருசாக வேணும். ஏன்னா நீங்கள் இப்போ காலேஜில் போய்ட்டு ரிசர்ச்சில் இருப்பீங்க, ஒரு பெரிய வீடு வேணும். ஸோ அதுக்கு உங்களுக்கு ஒரு தனி ரூம் வேணும். அது இல்லாமல் தவிச்சிட்டு இருக்கீங்க. அந்த கனவு வீடு இந்த ஆண்டு உங்களுக்கு அமையப்போகிறது. ஒரு மிடில் மந்தில் வந்துடும். ஒரு மே டு ஜூனில் ஒரு கனவு வீடு கட்டாயம் வரப்போகுது, கிடைக்க போக போகுது, நடக்க போக போகுது. உங்கள் கனவு நிறைவேறப் போகுது. ஏன்னா கனவு வீடு தான் உங்களை பொறுத்த வரைக்கும். அடுத்ததாக கெரியர் இல்லை, கெரியரில் பார்த்தீங்கன்னாக்கா பல ஆண்டுகளாக அது அங்கீகாரம் கிடைக்கல, ரொம்ப போராடிட்டீங்க லைஃப்பில். ரொம்ப ரொம்ப ரொம்பனா தூக்கம் தூக்கமின்மையோடு இருந்தீங்க, ஸ்ட்ரெஸ்ஸோடு இருந்தீங்க. என்ன சார் ஒருத்தருக்கு இல்லாமல் எல்லாருமே அப்படி இருந்தாங்க. எல்லாத்தையும் இருந்ததுனால தான் நான் சொல்கிறேன். ஏன்னா அவங்கவுங்க லைஃப் அவங்களுக்கு தானேங்க தெரியும். மொத்த பேரோட லைஃப் எனக்கு தெரியும். நாங்கள் எங்களுக்கு அதான வேலை. அவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸோடு இருந்திருக்கீங்க. அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் நிறைய மாறி போய் அப்படியே இந்த ஆண்டு அப்படியே ஒரு பிளாசம் மாதிரி மலர்ந்து காணப்படும். காரணம், இந்த ஆண்டு உங்கள் ஆண்டு. வாழ்க்கையில் நான் சொன்னது தான் நடக்குதுலாம் நினச்சிக்காதீங்க. நான் சொல்லாதெல்லாம் நடக்க போகுது. நிறைய மாற்றங்கள் இந்த ஆண்டு நீங்கள் சந்திக்க போகிறீங்க. வாழ்க்கையில் நிறைய நீ நீங்களே எதிர்பார்க்காத நிகழ்வுகள்லாம் நிறைய உங்களை உங்கள்கிட்ட வந்து சேர்வதற்கு காத்து கொண்டிருக்கிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு பல மகிழ்ச்சிகரமான செய்திகளும் உங்கள் ஆண்டை உங்களையும் மகிழ்விக்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு உங்களுக்கு சிறப்பை கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கிறது. காத்திருங்கள், நடக்கப் போகிறது, மகிழ்ச்சி கொடுக்க போகிறது. நானும் காத்து கொண்டிருக்கிறேன் உங்களை போன்றோம்.
கண்டிப்பாக சார். அடுத்தது ஆறாம் தேதி கூட்டி எண்களில் பிறந்தவங்களுக்கு இந்த புத்தாண்டு அப்படின்றது எப்படி இருக்க போகுது சார்?
கண்டிப்பாக ஆமாம், அத்தனை பேருக்கு சொல்லிகிட்டு இருக்கிறோம். அஞ்சு நம்பர் வரைக்கும் சொல்லிட்டோம். ஆறாம் நம்பருக்கு விட்டுற முடியுமா? விட முடியாது. காரணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆறுக்கு எப்படி இருக்கும்? இதுக்கு முன்னாடி உங்களை வந்து நீங்கள் யார் அப்படின்னு கேட்டவங்களாம் இருந்திருக்காங்க. இப்போ யாருன்னு கேட்க வேண்டாம். ஏன்னா உங்கள் நம்பர் ஆறு, நான் யார் பாரு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உயர்ந்த இடத்துல. ஆனால் நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, ரொம்ப ரொம்ப. ஆனால் சென்ற ஆண்டு உங்களுக்கு ஓரளவுக்கு சுமாராக தான் இருந்திருக்கும். அதுக்கு முன்ன வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. சென்ற ஆளுக்கு அது கொஞ்சம் ஓரளவுக்கு பேலன்சிங்காக இருந்திருக்கும். இந்த ஆண்டு இமேஜினே பண்ண முடியாத வளர்ச்சி, அபார வளர்ச்சி. குறிப்பாக பிஸ்னஸில் இருக்கிறவங்களுக்கு மிக பிரம்மாண்டமான பிஸ்னஸ்ஸு, பல பிரான்ச்சஸ்லாம் நீங்கள் நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணிட்டு வகிச்சிட்டு இருக்கிறீங்களோ, குறிப்பாக உங்களுக்கு வந்துட்டு என்னென்னாக்கா food, hotels, food, machinery, metals, இதெல்லாம் உங்கள் நீங்கள் உங்கள் நம்பருக்கு உண்டான பிஸ்னஸ், கனெக்டிவிட்டி உள்ள ஒரு பிஸ்னஸ்ஸு. இந்த ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்லா நீங்கள் நினச்சி பார்க்காத லைஃப்பை பார்க்க போகிறீங்க. அது கிடைக்க போகுது, அது நடக்க போகுது. குறிப்பாக பொது வாழ்க்கையில் உள்ளவங்களுக்கு பதவி உங்களை தேடி வரும், அது கண்டிப்பாக உண்டு. நான் இந்த தேதியில் பிறந்திருக்கேங்க, நான் பொது வாழ்க்கையில் இருக்கேங்க, ரெடியாக இருங்க, பதவி உங்கள்கிட்ட வரப்போகுது. சில பேருக்கு அது இல்லாமல் இருக்காது, வந்தே ஆகும், கிடைச்சே ஆகும், நடந்தே ஆகும். காரணம், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு உரிய ஆண்டு. நீங்கள் அதில் அனுபவிச்சே ஆகணும், அது உங்களுக்கு கொடுத்தே ஆகணும், உங்களுக்கு கிடைச்சே ஆகணும். அது மட்டும்தான் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அது மட்டும் இல்லை, திடீர்னுட்டு பம்பர் போன்று jackpot போன்று இந்த ஆண்டு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை வரப்போகிறது.
ஆமாம், ப்ராப்பர்ட்டிக்கு சம்மந்தப்பட்டது. ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு ரியல் எஸ்டேட் நல்லா ஒர்க் அவுட் ஆகும். ஆமாம், ஆனால் என்ன ஒன்று, உங்கள் டீல்லாம் டூ ஹையாக இருக்கும், பெருசு பெருசாக இருக்கும். அந்த ரியல் எஸ்டேட்டை சின்ன சின்னதாக பண்ணவங்க போக நீங்கள் பெருசு பெருசாக பண்ணுவீங்க, அவ்வளவும் கிளிக் ஆயிரும், அவரும் ஒர்க் அவுட் ஆயிரும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு நம்ம எக்கனாமிக், அது குறிப்பாக நம்ம இந்தியனுடைய எக்கனாமிக்கு வேறு லெவலில் வளரும். எல்லோரும் பார்க்க தானே போகிறீங்க. இந்தியன் எக்கனாமிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிரமிப்பூட்டுற அளவுக்கு வளரப்போகுது. எல்லோரும் அசந்தே போக போகிறாங்க. சட்டனா, அதாவது பல ஆண்டுகளாக வளரக்கூடிய வளர்ச்சி இந்த ஒரே ஆண்டில் நடக்க போகுது. இதெல்லாம் சாத்தியமாக பார்க்க தானே போகிறோம். எல்லாம் ஒரே இடத்துல தானே இருக்கிறோம், பார்க்க போகிறீங்க. நிச்சயம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு ஆறு பதினஞ்சு இருபத்தி நாலாம் தேதி உள்ளவங்களுக்கு மகிழ்ச்சியை அள்ளி கொடுக்க ஆண்டாக அமையப்போகிறது. கண்டிப்பாக எல்லாத்துக்கும் பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புகிறேன்.
கண்டிப்பாக சார். இந்த ஒரு பதிவில் வந்து அஞ்சு ஆறு தேதிகளுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி அமைய போகுது அப்படின்றத ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கீங்க. அடுத்தடுத்த பதிவுகளில் மற்ற எண்களுக்கான பதிவுகளை பார்க்கலாம். ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்மா.